Hello friends, Aaha Kalyanam serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்கள். சூர்யா இருந்துட்டு மகாவை ரொம்பவே வெறுப்பேற்றி பார்த்துட்டு இருக்காரு. மகாவுக்கு பயங்கரமான கோவம் நம்ம சூர்யா மேலே. நானே டெஸ்ட் ரிப்போர்ட் வந்து நெகட்டிவ்னு வந்துருச்சுன்னு ரொம்பவே கோவமாக இருக்குது. இந்த சூர்யா வேற என்ன டென்ஷன் ஏற்றிட்டே இருக்காருன்னு சொல்லிட்டு பயங்கரமாக கோவத்தோட சாமி கும்பிட போகிறாங்க. அதுக்கப்புறம் என்ன, கோவிலில் சாமியெல்லாம் கும்பிட்டு வீட்டுக்கு கிளம்புறாங்க. வீட்டுக்கு போன உடனேயே நம்ம வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே பயங்கரமான சந்தோஷத்தோட நம்ம மகாவை வரவே இருக்கிறதுக்காக வெளியே நின்றுட்டு இருக்காங்க. நம்ம மகாக்கு என்னன்னே புரியல, எதுக்காக இவங்கெல்லாம் வெளியே நின்றுட்டு இருக்காங்க, கையில பொக்கியோட நின்றுட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான ஷாக்கோட பாக்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன, கோடீஸ்வரி இருந்துட்டு பயங்கரமா சந்தோஷத்தோட மகா மகா வாடி தங்கம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கொஞ்சம் ஆரம்பிச்சிடுறாங்க. இதெல்லாம் பார்த்த மகா இருந்துட்டு பயங்கரமா ஷாக்கோட, என்னாச்சுமா உங்களுக்கெல்லாம், சூர்யா ஒரு மாதிரியே பண்றாரு, நீங்களும் ஒரு மாதிரியே பண்றீங்க, நானே ஒரு வெறுப்புல இருக்கேன், நீங்களும் என்ன டென்ஷன் ஏத்திட்டு இருக்காதீங்கம்மா, என்ன விடுங்க நான் போய் தூங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட கோடீஸ்வரி இருந்துட்டு, இங்க பாருடி மகா, ரொம்ப தங்க புள்ளடி நீ, சீக்கிரமா இந்த விசேஷத்தை எங்கிட்டயே சொல்லுவேன்னு சொல்லிட்டு நான் நினைச்சு கூட பாக்கலடி அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. என்ன இவங்க என்னென்னமோ பேசிட்டு இருக்காங்க, ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு மகா இருந்துட்டு ரொம்பவே குழம்பி போய் நிக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம சூர்யா இருந்துட்டு, என்ன மகா, நான் எவ்வளவோ ஹிண்ட் உனக்கு கொடுத்தேன், நீ கண்டுபிடிச்சிருவேன்னு நினைச்சேன், ஆனா நீ கண்டுபிடிக்கவே இல்லையே, என்னாச்சு மகா உனக்கு அப்படின்ற மாதிரி கேட்கவும், என்னங்க பேசுறீங்க நீங்க, என்ன ஆச்சு உங்களுக்கு எல்லாருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாரு மகா, நீ பிரெக்னண்டா இருக்க மகா, அதை ஹாஸ்பிட்டல்ல கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க தெரியுமா அப்படின்ற மாதிரி சொல்லவும் நம்ம மகாக்கு தலகாலே புரியல. பயங்கரமான சந்தோஷத்துல துள்ளி குதிக்கிறாங்க. மகா மகா கொஞ்சம் அமைதியா ஸ்லோவா குதி, பாப்பாக்கு ஏதாச்சும் ஆயிட போகுது அப்படின்ற மாதிரி சூர்யா இருந்துட்டு சொல்லவும் மகாக்கு பயங்கர சந்தோஷம். அப்புறம் சூர்யாவை கட்டி பிடிச்சிக்கிட்டு, என்கிட்ட எதுக்காக ஹாஸ்பிட்டல் சொல்லவே இல்லை அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இல்லை மகா, இந்த விஷயம் இருந்துட்டு உனக்கு ரொம்ப சர்ப்ரைஸா இருக்கணும், அதே மாதிரி இந்த நாள் உனக்கு நம்ம மறக்க முடியாத நாளா இருக்கணும், அதனாலதான் நான் இப்படி பண்ணேன், சாரி மகா அப்படின்ற மாதிரி சொல்லவும் மகா இருந்துட்டு, போங்க, நீங்க இந்த மாதிரி பண்ணது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, போங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, தாத்தா பாட்டி நம்ம ராஜலட்சுமி காயத்ரி எல்லாருமே பயங்கர சந்தோஷத்தோட இருக்காங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த அனாமிகா இருந்துட்டு பயங்கரமா கோவத்தோட, இதெல்லாம் பார்க்குற நிலைமை எனக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சகிக்க முடியாம பார்த்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் நம்ம சித்ரா கிட்ட சொல்லியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சித்ரா கிட்ட சொல்ல போறாங்க. அதுக்கப்புறம் என்ன, சித்ராக்கு கால் பண்ணி விஷயத்தெல்லாம் சொல்றாங்க. சொன்ன உடனே பயங்கரமான ஷாக்கோட, என்ன அவ பிரெக்னென்ட் ஆயிட்டாளா, ஐயோ ஒண்ணு மேல ஒண்ணு அவங்களுக்கு நல்லதா நடந்துட்டே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, சித்ரா இருந்துட்டு எப்படியாவது அவங்க நிம்மதியெல்லாம் கெடுத்தே ஆகணும்னு சொல்லிட்டு கங்கணம் கட்டிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம மகா இருந்துட்டு ஐஸ்வர்யாக்கு கால் பண்றாங்க. கால் பண்ண உடனே பயங்கர சந்தோஷத்தோட, இங்க பாரு ஐஸ்வர்யாக்கா, நான் பிரெக்னண்டா இருக்கேன் அப்படின்ற விஷயத்த பயங்கரமான சந்தோஷத்தோட சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டேன் நம்ம ஐஸ்வர்யா இருந்துட்டு, என்ன சொல்கிற மகா, இப்போ உடனே உன்னை பார்த்தே ஆகணும், என்னை வந்து பார்த்துட்டு போறியா அப்படின்ற மாதிரி சொல்லவும், இல்லை இல்லை நீ வராத, நான் அம்மா வந்து அனுப்பி விடு அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. சரி சரிங்கக்கா, நான் சூர்யாவையும் அம்மாவையும் அனுப்பி விடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே பயங்கர சந்தோஷத்தோடு இருக்காங்க. அடுத்து என்ன சுவாரஸ்யம் நடக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோடில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.